கணபதே நமக. இந்த வருஷப்பிறப்பில் மேஷராசிக்கு சூரியனால் என்ன பலன் நடக்குது, மிச்ச கிரகங்களாலேயும் என்ன பலன் நடக்குதுங்கிறத பார்ப்போம். சூரியன் அஸ்வினி நட்சத்திரத்தில் உள்ளே போகிறார். 14/4/2025 வருஷப்பிறப்பு அன்னைக்கு போவார். அந்த அஸ்வினி நட்சத்திர சாரம்ங்கிறது 13 டிகிரி 20 கலை வரைக்கும் இருக்குது. 4 பாதம். இதில் 10 டிகிரியில் அதிஉச்சம் ஆவார். கிட்டத்தட்ட 14னா 24 அல்லது 25 வரைக்கும் அதிஉச்சம். அன்னைக்கு அதிஉச்சம், உச்சாரோகணம் அதிஉச்சம்னு இருக்கும். அதுக்கு முதல் டிகிரியில் வந்து உச்சாபிலாசான்னு ஒன்று இருக்குது. அதிலே பலன்கள் அதிகமாக தர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது 9 டிகிரியிலேயே. சரி, இந்த சூரியன் யாருன்னு பார்த்தா அவர் பஞ்சமாதிபதி. மேஷராசிக்கு பஞ்சமாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. அவர் எப்படி எங்கே இருக்காருன்னா அந்த ஸ்தானம் தன்னுடைய வீட்டுக்கு பாக்கியமேறி இருக்கார். அதாவது 9ல் இருக்காருன்னு அர்த்தம். 9ல் அவருக்கு பெரிய இது இல்லை, அவர் பாபகிரகம். 3, 6, 10, 11 இருந்தால் அதிக நன்மை உண்டாகும். இருந்தாலும் பரவாயில்லை, அது திரிகோண ஸ்தானங்கள் ஒன்று அதில் இருக்கார். தன் ஸ்தானத்துக்கு தான் அது. இப்போ மேஷத்தை ராசியாக வச்சோம்னா மேஷ ராசிக்கு சூரியன் இருக்கார், ராசியிலே இருக்கார். அவர் ஏழாம் பார்வையாக துலாத்தை பார்ப்பார். அங்கே சந்திரன் இருக்கார். சரி, சந்திரன் யாருன்னா 4க்குரியவர். அந்த மேஷத்துக்கு 4க்குரியவர். அங்கே செவ்வாய் இருக்கார். அங்கே இந்த செவ்வாய் இருக்கிறதுங்கிறது நீசமாக இருக்கார். அந்த செவ்வாய்க்கு மறுநாளாமான இடத்துல சந்திரன் இருக்கார். அது ஒரு பாவாத் பாவம். இங்கே சந்திரனுக்கு ஒரு பாவாத் பாவம் உண்டாகியிருக்கு. இந்த பாவாத் பாவம் உண்டானால் சந்திரனால் சுபபலன்கள் ஏற்படும். சந்திரன் சுபனாக சூரியனை பார்க்குறார். சரி, இந்த செவ்வாய் 4ல் இருக்கார், அது நீசமாக இருக்கார். இந்த நீசமாக இருக்கக்கூடிய கிரகம் சந்திரனால் அன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு பல நன்மைகளை தரும். ஏன்னா சந்திரகேந்திரத்தில் இருக்கும்போது செவ்வாய்க்கு நீசம் பங்கமாகி ராஜயோகம் தரும். அன்னைக்கு ஒரு 2, 2.25 நாள். அதுக்கப்புறம் சந்திரன் விருச்சிகத்துக்கு வந்தாருன்னாலும் அங்கேயும் இதையும் பலனும் உண்டாகும். என்ன காரணம்னா சந்திரன் நீசனானாலும் அவர் பரிவர்த்தனா யோகத்தில் இருக்கார். செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கார், செவ்வாய் தன்னுடைய வீட்டில் இருக்கார். அதனால் பரிவர்த்தனா யோகம் உண்டாகி இந்த சந்திரனாலேயே அன்னைக்கு ஒரு 4 நாளைக்கு இந்த பலன்கள் நல்லாயிருக்கும். செவ்வாயினால் பல நன்மைகள் உண்டாகும். செவ்வாயினால் என்ன நன்மை உண்டாகும்? அவர் உத்தியோக காரகன், தொழில்காரகன், தொழில் விருத்தி இருக்கும். திடம்னு சின்ன ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அதுக்கப்புறம் வந்து இடம், வீடு, இந்த மாதிரியான இதுகளெல்லாம் ரியல் எஸ்டேட்காரங்களுக்கு அது கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு வச்சுக்குவோம். ஆமாம், இந்த பலன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் சூரியன் அங்கே இருக்கிற போது இந்த கிரகங்கள் என்ன செய்யுங்கிறத தான் பார்க்குறோம். குரு இருக்கார். தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் குரு இருக்கார். அதாவது மேசராசிக்கு அவர் அங்கே இருக்கிற போது அவர் வந்து யார் அப்படின்னு சொன்னால், இந்த மேஷத்துக்கு 9க்கும் 12க்கும் உரியவர், பாக்கியத்துக்கும் விரயத்துக்கும் உரியவர். அவர் தனஸ்தானத்தில் இருக்கார், அது பரிவர்த்தனா யோகத்தில் இருக்கார். சுக்கிரனும் அவருக்கும் பரிவர்த்தனை. இதனால் அவர் பரிவர்த்தனையில் வந்து அவர் என்ன 12க்குரியவராக இருந்தாலும் பல நன்மைகளை தரவல்லவர். 12க்குரிய விரயாதிபத்தியம் இருந்தாலும் சுப விரயம் உண்டாகும். சுப விரயம்னா காசாக கையில் தங்கலைனாலும் நகையாக அல்லது வேறு ரூபத்தில் ஒரு ஸ்திர சொத்துக்களாக அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சரி, இப்போ 3க்குரிய புதன் வந்து இங்கே நீசனாக இருக்கார். சுக்கிர சம்பந்தம் ஏற்பட்டு அவர் கொஞ்சம் பலம் உண்டாகுது. சனியோட சம்பந்தம் பட்டு அவர் கொஞ்சம் பலம் உண்டாகும். மித்திரர்கள் மித்திர 3 பூர்வ அதாவது பஞ்சமாதிபதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க 3 பேரும் அதிமித்திரர்கள். அவங்க சேர்றதுனால நன்மை உண்டாகும். ராகு சனியை போல செய்வார். அதனால் அது ராகுவாலேயும் அந்த இடம் பரவாயில்ல. மீனராகு யோகராகு தான். சரி, இப்போது கேது 6ல் இருக்கார். இந்த கேது 6ல் இருக்காருன்னா கன்னி, அந்த கன்னிக்கு உரியவர் தான் புதன் அங்கே நீசனாக இருக்கார். இந்த கேது வந்து இந்த 4 கிரகம் 3 வரையும் பார்ப்பார். சனி சுக்கிரன் புதனை பார்ப்பார். ராகுவை பார்க்க மாட்டார். பார்க்கறதுனால கொஞ்சம் நன்மைகள் இருக்கும். 6லேருந்து பார்க்குறார். 6ங்கிறது பாவிகளுக்கு அது ஒரு நல்ல ஸ்தானம், அது கொஞ்சம் பலமுள்ள ஸ்தானம் இதிலிருந்து பார்க்குறதுனால. இதில் ஆனால் என்ன ஒரு சின்ன பிரச்சனை என்ன இருக்குன்னா, சந்திரனுக்கு அவர் 12ல் இருக்கார். கொஞ்சம் விரக்தி மனப்பான்மை உண்டாகும். கொஞ்சம் விட்டேத்தியாக இருக்கக்கூடிய சுவாபம் அந்த ஒரு கொஞ்சத்துக்கு இருக்கும், அவ்வளோதான். ஒரு 2 நாள்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஒரு சந்திரன மூமெண்ட்டு அதுக்கு வந்துடுறாரு விருச்சிகத்துக்கு. அப்புறம் அவர் லாபத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே கேதுவால் சில நன்மைகளும் உண்டாகும். சரி, இப்போது செவ்வாய்க்கு இன்னொரு வீடு இருக்குது, அஷ்டமாதிபதி அவர். இந்த மேஷத்துக்கு சொல்கிறேன், அஷ்டமாதிபதியாகவும் இருக்கார். அவர் 4ல் இருக்கார், சுகஸ்தானத்தில் இருக்கார். இந்த அஷ்டமாதிபதிங்கிறதுன்னா சில தாமதங்களை தரவல்லவராகவும் சில தோஷங்களை உண்டு பண்ணவராகவும் இருப்பார். ஆயுளுக்கு அவர் தான். இப்போ ஆயுள் ஸ்தானாதிபதினு வச்சுக்கோங்க. இது சொற்ப பலன் தான், இந்த ஒரு மாதத்துக்கு தான். இந்த குருவே ஒரு மாதம்தான் அங்கே இருக்கும். 14/4க்கு நம்ம சொல்கிறோம். 15/4 15/5க்கு அவர் வந்து மாறிடுறார். அடுத்த ஸ்தானம் போயிடுவார், அங்கே மிதுனத்துக்கு போயிடுவார். குரு பெயர்ச்சி எப்போ உண்டாகுது. சரி, அது வரைக்கும் தான் இந்த பலன்களை சொல்ல முடியும். இப்போது சனின்னு சொல்லிடுச்சு. சனி வந்து மேஷத்துக்கு இப்போ 7.5 இருக்கார், ஒரே சனி. ஆமாம், அதனால கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் பிரீதி பண்ணிக்கணும். இந்த பிரீதி பண்ணுறது மூலமாக, சூரியனுக்கு ஆராதனை பண்ணுறது மூலமாக இது நல்லாயிருக்கும். சூரியன் ஒரு மாதத்துக்கு உச்சம்னா, அந்த உச்சத்தில் இருக்காருன்னா ஒரு மாதமும் உச்சம் இல்லை, 10 தேதி வரைக்கும் அதி உச்சம் முடிஞ்ச உடனே உச்ச பலன் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஆனால் பேருக்கு உச்சங்கிறதுல இருப்பார், அவரால் கெடுதல் எல்லாம் இருக்காது. அவர் ஆத்மகாரகன். அந்த ஆத்ம பலம் உண்டாகும், எதுலேயும் ஒரு தைரியம் உண்டாகும். ரோக நிவர்த்திக்குரிய கிரகம் அது. கண்ணுக்கு வலது கண்ணுக்கு காரகன், இருதயத்துக்கு காரகன். இந்த நேரங்களில் இந்த சூரிய நமஸ்காரமெல்லாம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா ஹார்ட்டு பிபி எல்லாம் குறையும், இதுகெல்லாம் நல்லாயிருக்கும்.
இதை பார்த்துக்குங்க. அப்புறம் வேறு என்ன இதில் வந்து பெருசாக சொல்கிறதுங்கிறது ஒன்றும் சுருக்க பலன் தான். கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். புதன், சுக்கிரன் இதெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மாற்றிக்கிட்டே வரும். மாறும்போது பலன்கள் மாறும். ஆனால் பொது பலனாக சூரியனுக்கு நான் இதை சொல்கிறேன். சரி, அம்பாள் அனுகிரகம்.